ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு அரசியலுக்கு வந்த கூத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நடிகர்களெல்லாம் வந்து கட்சி தொடங்குறாங்க. அவர்கள் அதாவது திரைத்துறையில் நடித்து பணம் சம்பாதித்து நடனமாடிய கால்கள் ஓய்வு பெறுகிற காலகட்டத்தில் அரசியலுக்குள்ளே வர்றாங்க. அப்படி அரசியலுக்குள்ளே வந்த தமிழக முன்னேற்ற கழகம் என்று தொடங்கிய சிவாஜி கணேசனோட கட்சி என்னாச்சு? உலகத்திலேயே நடிப்புல மிகவும் அதிகப்படியான எல்லா விருதுகளையும் பெற்ற நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் அரசியலில் எந்த அளவுக்கு தோத்து போனார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டி ராஜேந்தர் லட்சிய திராவிட முன்னேற்ற கழகம், இந்த கட்சி இன்ன வரலையும் திருச்சி மாவட்டத்தில் யார் மாவட்ட செயலாளர் கூட தெரியாது. ஒரு பத்து மாவட்டத்தில் யாராவது மாவட்ட செயலாளர்னு சொல்லுங்க, தெரியாது. பாக்கியராஜ் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போல நாமளும் அரசியலில் உருவெடுத்து வரணும்னு சொல்லி அவரும் அரசியலுக்குள்ளே வர்றார். வந்து இருக்கிற இடம் தெரியாமல் போயிட்டார். அவருடைய கட்சியில் ஏவா வேலு முதற்கொண்டு சேர்ந்தார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும், எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். அடுத்ததாக ராமராஜன், இவரும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போல அரசியலுக்குள்ளே வரணுங்கிறத நோக்கி வர்றாரு. அதற்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பல நெருக்கடிகளை கொடுத்து அவரையும் அரசியலிருந்து ஓரம் கட்டிட்டார். சும்மா பெயரளவுக்கு பேச்சாற்றல் மட்டும் கொடுத்து அந்த சுற்றுப்பயணம் போகிறது மாதிரி போட்டு அவங்களுக்கு நாலு எலும்பு துண்டு போட்டு அவரையும் காலி பண்ணிட்டார். சொந்த வாழ்க்கையிலையும் மனைவி அவர் காப்பாற்ற முடியல. அப்படியான ஒரு சூழ்நிலை அரசியலை விட்டு ஒதுங்கிட்டார். அடுத்து விஜயகாந்த், மிகச்சிறந்த ஆகச்சிறந்த மனிதர். இப்போ நம்ம சொன்ன சிவாஜி கணேசன்லேருந்து நடிகர் பாக்கியராஜிலேருந்து டி ராஜேந்திரன்லேருந்து ராமராஜன்லேருந்து இவர்களை எல்லோரையும் வைத்து பார்க்கிற பொழுது அதிகபட்ச உச்சபட்சமான ஒரு நல்ல மனிதநேயம் உள்ளவர். சிறிது வயிற்றுக்கு உணவில்லாத போது செவிக்கு எப்படி கேட்கும் அப்படிங்கிறதெல்லாம் உணர்ந்து தான் திரைத்துறையில் பட்ட கஷ்டம் வேறு யாரும் படக்கூடாது, பசி பட்னியோட யாரும் இருக்கக்கூடாதுங்கிறத உணர்ந்து அவர் வந்து மற்றவர்களுக்கு உணவளித்தார். அப்படி உணவளித்த சிறந்த ஒரு மனிதநேயம் உள்ள நடிகர், திரைத்துறையில் நடிக்க தெரியாத நடிகராக இருந்து பலர் வந்து இருக்கிற நிலைமையில திரைத்துறையில் மிகவும் சாமர்த்தியமாக நடித்து அரசியல் வாழ்க்கையிலே சொந்த வாழ்க்கையிலே நடிக்க தெரியாத ஒரு நல்ல மனிதர். இப்ராஹிம் ராவுத்தர் என்ற நட்பை இழந் இழக்கக்கூடிய நேர வந் அதற்கான காலம் வந்ததுன்னா அதுக்கு மனைவி ஒரு காரணம். அரசியலில் பல மாவட்ட செயலாளர்கள் பல பல எம்எல்ஏக்களை துன்புறுத்தியது எல்கே சுதீஷ். இப்படியான சம்பவங்கள் நடந்திருக்கு. ஏன்னா அந்த கட்சியில் நாமளும் வந்து ரசிகர் மன்றத்தில் இருந்திருக்கோம். அந்த அடிப்படையில் கட்சியை பொறுத்தவரையும் நமக்கு நல்லா தெரியும். அதே போல் இன்றைக்கு அரசியல் நிலைப்பாடுகளில் விஜயகாந்த் அவர்களை செஞ்ச தியாகம், பதினஞ்சு லட்சம் பேர் வந்தாங்க அவருடைய இறப்புக்கு. அவர் போன்ற ஒரு நல்ல மனிதரை, நல்ல மனிதநேயம் உள்ளவரை யாராலும் பார்க்க முடியாது. அப்படி விஜய் அவர்கள் யாருக்காவது பெரிய அளவுக்கு உதவி பண்ணியிருக்காரா? மழைக்காலங்கள் வந்தால் ஏதாவது உதவி பண்ணுறது அதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை. தொடர்ந்து உதவிகள் செய்யணும், கண்ணுக்கு தெரியாத உதவிகள். நடிகர் அஜித் எப்படி பண்ணுவார்? தான் செய்கிற உதவி இந்த கை கொடுக்குறது இந்த கைக்கு தெரியாது, இந்த கைக்கு விடு இந்த கைக்கு தெரியாது. அப்படி கொடுப்பதை பிறருக்கு விளம்பரம் செய்யாமல் செய்யக்கூடியவர் நிறைய பேர் இருக்காங்க. பாலான்னு ஒரு சின்னத்திரை நடிகர் எந்த அளவுக்கு உதவி பண்றார். மழை காலகட்டங்களில் ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா கவரில் போட்டு விடுறாரு. கவரில் அவருடைய பேர் கிடையாது, அவருடைய புகைப்படம் கிடையாது.
ஆனால் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும், சின்ன ஒரு ஒரு நூறுரூவாய்க்கு ஒரு பொருள் கொடுக்குதுன்னா ஐம்பது ரூபாய்க்கு பை அடிப்பாங்க. அது மக்களுடைய வரி பணம் விரயமாகிறது. அரசியலில் காலம் தொட்டு விளம்பரப்படுத்தி கொண்டு சேவை செய்கிறவர்கள் வேறு, திரைத்துறையிலே விளம்பரம் செய்து கொண்டு அதுக்கு பிறகு அரசியலுக்கு வர்றவங்க வேறு. விளம்பரமே செய்யாமல் தியாகங்கள் செய்து பொது உதவிகள் செய்த செய்யக்கூடியவர்களும் அஜித் போன்ற நடிகர்கள் இருக்காங்க. அதாவது அறுத்த கைக்கு சுண்ணாம்பு தராதவங்க இருக்காங்களே ரஜினி போன்றவர்கள், அந்த இடத்துல விஜய் இருக்கார். விஜய் வந்து தன்னுடைய தந்தையை தாய் தந்தையை முதல்ல அவர் மதிக்கலை. எந்த அளவுக்கு தாய் தந்தையை முதல்ல அழுக விட்டாங்க, கதற விட்டாங்க. இப்போ யாருடைய பேச்சை கேட்டுக்கொண்டு கட்சி தொடங்குகிறார்? இவர் கட்சி தொடங்குறதுனால என்ன நடக்க போகுது? திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இழப்பா, நாம் தமிழர் கட்சிக்கு இழப்பா, பாஜக இழப்பா, அதிமுகவுக்கு இழப்பா அப்படின்னு பார்த்தா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஓட்டுகளை பிரிப்பதற்காக பாஜக மூலமாக களமிறக்கப்பட்டவர் நடிகர் விஜய் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் பரவலாக சொல்றாங்க. இது நான் என்னுடைய கருத்து கிடையாதுங்க. பல பலவாறாக நான் வந்து பல மாவட்டங்களில் நம்ம விசாரிக்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தால் திரைத்துறையில பெரிய அளவுக்கு நஷ்டம் ஏற்பட்டதால் அவர்களுடைய வெற்றியை தடுக்கக்கூடிய வகையில் முக்கியமாக udhayanidhi அரசியலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராக வந்துடக்கூடாது, அதுக்கு எல்லா வகையிலையும் முட்டுக்கட்டை போட்டு நம்ம நிற்கணுங்கிறதுல மட்டும் உறுதியாக இருக்கார் விஜய். முழுக்க முழுக்க udhayanidhi யை நம்ம வந்து எந்த காலகட்டத்திலையும் அரசியலில் விடக்கூடாது அப்படிங்கிற லெவலுக்கு ஐடியா கொடுத்தது புஸ்லி ஆனந்தா, புரூஸ்லி ஆனந்தா ஒருத்தர் பாண்டிச்சேரியிலேருந்து. உண்மையான நடிகர் விஜய் அவர்களுடைய ரசிகர்களை பல மாவட்ட செயலர்களை பதவியிலிருந்து நீக்கிய பெருமைக்குரியவர். உழைத்த உழைப்புகளெல்லாம் நிராகரித்து விட்டு பலருடைய சொத்துக்களை இருந்தார்கள், அவமானங்களை தாங்கி கொண்டார்கள். அப்படிப்பட்டவர்களை பல ஆயிரம் பேரை வந்து விஜய் ரசிகர் விஜய் மக்கள் இயக்கத்திலிருந்து அப்படியே ட்ரெயின் பட்டியை கழட்டி விட்டது மாதிரி கழட்டி விட்டு விஜய்க்கு என்னென்னமோ செய்வன மாதிரி பண்ணி வச்சு அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே என்ற அளவுக்கு புரூஸ்லி வைத்திருக்கிறார் புஸ்லி ஆனந்தா. அந்த புஸ்லி ஆனந்த் அப்படிப்பட்டவர்களை வைத்து இந்த விஜய் நடிகர் விஜய் அரசியல் செய்து அரசியலில் வெற்றி பெறுவாரானால் அது அவ்வளவு எளிதான விஷயம் இல்லை. நடிகர் விஜய் தன்னிச்சையான முடிவு, சுயசரிதையான முடிவு, தன்னெழுச்சியான ஒரு பேச்சாற்றல் அப்படின்னு எதுவுமே கிடையாது. ஒரு அரை மணி நேரம் தமிழ் தேசியத்தை பற்றி பேசணும், இந்திய தேசியத்தை பற்றி பேசணும், அனைத்து மதத்தையும் சார்ந்து பேசணும், நடுநிலை அரசியலை பேசணும். எந்த விதமான அரசியல் பக்குவம் எதுவுமே இல்லாத ஒருவர் திடீரென்று அரசியலில் வந்து முதலமைச்சர் முதலமைச்சர்னு இப்படி போட்டு விளம்பரப்படுத்திக்கிறாங்க. அது ரசிகர்களுடைய விருப்பம், மாற்று கருத்தே இல்லை. இப்போ நம்மளும் நான் நடிகர் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவருடைய ரசிகராக இருந்தால் வருங்கால முதல்வர் எல்லாம் போஸ்டர் எழுஞ்ச விட்டோம், அது மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் கூட விஜய்க்கு இருக்கக்கூடிய மக்கள் செல்வாக்கு என்பது ஊருக்கு பத்து பேர் இருக்காங்க, பத்து பேரோ ஐம்பது பேரோ கூடுதலாகவும் இருக்காங்க, குறைச்சலாம் இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்காங்க, மாற்று கருத்து இல்லை. அப்படிப்பட்டவர்களெல்லாம் வழிமுறைப்படுத்தி நடைமுறைப்படுத்தி அரசியல் பக்குவப்படுத்தி அவர்களை ஒன்றா கொண்டு வந்து மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், பொதுக்குழு உறுப்பினர், செயற்குழு உறுப்பினர் எல்லாத்தையும் கொண்டு வந்து பண்ண முடியுமா? அதற்கான வாய்ப்புகள் இருக்கா? புஸ்லி ஆனந்தில் என்ன விதமான திட்டம் வைத்திருக்கிறார்? அந்த புஸ்லி ஆனந்தா புரூஸ்லி ஆனந்தா அவரை வந்து என்ன கொள்கை பரப்பு செயலாளராக போட போறாங்களா? அவர் நடிகர் விஜய் அவர்களுக்கு ஆதரவாகவோ பின்பலமாகவோ முன்னாடியோ பின்னாடியோ அவர் நின்னார்னா நிச்சயமாக நடிகர் விஜய் அரசியல் வந்து வீழ்ந்துதான் போகும் என்று விஜய் ரசிகர் மன்றத்தில் இருக்கக்கூடிய பல பலரும் நமக்கு சொல்லுகிற கருத்து. அவர் அரசியல் துவக்கம் என்பது இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் இந்த நாட்டினுடைய நல்ல நோக்கங்களுக்குமாக இருந்தால் நிச்சயமாக நம்மளும் வரவேற்போம். இந்த நாட்டு மக்களுக்காக ஏதேனும் புரட்சிகளை செய்தாரா? அப்படி ஏதாவது புரட்சிகளை பேசினாரா? ஆளும் கட்சிகளை எதிர்த்து ஏவுகணைகளை விட்டாரா? அப்படி ஏதாவது பேசியிருக்காரான்னா கிடையாது. தீ திராவிட கழகத்திற்கு, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் எதிரணியாக விஜய் அவர்கள் வரப்போகிறாரா? இவ்வளவு தூரம் நீங்கள் விஜயை பற்றி பேச வேண்டியதில்லை, அரசியலில் அவர் தோத்துருவார். தராசு சியாம் அவர்களே சொல்லிவிட்டார். வழக்கம் போல பாக்கியராஜ், ப ராமராஜன், டி ராஜேந்தர், விஜயகாந்த் இந்த பட்டியலில் தான் வருவாங்களே ஒழிய கொள்கை ரீதியாக கட்சியை கொண்டு போன பாட்டாளி மக்கள் கட்சி அஞ்சு சதவீத ஓட்டுக்கு மேலே தாண்ட முடியல. அப்போ நடிகர் விஜய் எந்த அளவுக்கு வரப்போறார்? நடிகர் விஜய் உண்மையான தமிழரா? பச்சை தமிழர், மாற்றுக்கிறது இல்லை. அவர் மதம் சார்ந்த அரசியல் பண்ண போறாரா? திராவிடம் சார்ந்த அரசியல் பண்ண போறாரா? தமிழ் தேசியம் சார்ந்த அரசியல் பண்ண போறாரா? சீமான் என்ன சொல்றாரு? இதுல திராவிடங்கிற பேர் இல்லை, அதனால நான் வாழ்த்துகிறேன் பாராட்டுகிறேன்னு ஒரு வரி சொல்லியிருக்காரு. ஆனால் நானும் விஜயும் சேர்ந்து அரசியல் பண்ணுவோம்னு கொஞ்சம் குளிர் காஞ்சிக்கிறாரு. ஆனால் விஜயை வந்து முதலமைச்சராகவும், அதாவது எம்ஜிஆர்ல பாதியும் ஜெயலலிதாவில் பாதியும் விஜயை வந்து புகைப்படம் போட்டு எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டருடைய ஓட்டு வங்கியோ ஏதாவது வரப்போகுதான்னா அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒருவேளை வந்து கூட்டணி வச்சுக்குவாரான்னா அதுக்கும் வாய்ப்பு இல்லை. அப்போ விஜய் அவர்களை களமிறக்கி இது யார்? ஏன் இந்த ஆசை, ஏன் இந்த ஒரு அற்ப ஆசைன்னு சொல்லி பலரும் விமர்சனங்கள் வைக்கிறாங்க. தமிழக வெற்றி கட்சி, அப்ப இருக்கிற கட்சியெல்லாம் தோல்வி கட்சியா? திராவிட முன்னேற்ற கழகம் தொடர தொடர்ந்து தமிழ்நாட்டில் ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலே ஆட்சி அதிகாரத்தில் இருக்கு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முப்பது முப்பத்தி ரெண்டு வருஷமா ஆட்சி அதிகாரத்தில் இருந்துச்சு. அதெல்லாம் வெற்றி கட்சி இல்லையா? கட்சியில வெற்றி என்று பெயர் வைத்த நடிகர் விஜய் அரசியலில் வெற்றி பெறுவாரா? அதற்கான வாய்ப்பு இருக்கா? பணத்தை செலவு பண்ணணும், தண்ணியா இறைக்கணும். இதுவரையிலையும் சம்பாரிச்சு வச்சிருந்த பணத்தை இறைச்சி ஏதாவது செலவு பண்ணுவாரா? கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த கட்சியை தோக்கடிக்கணும், இந்த கட்சியை தோக்கடிக்கணும், அதுல ஏதாவது டிமாண்ட் வச்சு யாராவது பணம் கொடுத்து வாங்கி தான் அப்படிதான் பண்ணுவாங்களே தவிர தனிப்பட்ட முறையில விஜய் அவர்கள் வந்து நான் ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டேன்னு களத்துல இறக்கி ஏதாவது பண்ணுவாரா? உள்ளாட்சி தேர்தலில் பல பேர் வெற்றி பெற்றிருக்கிறாங்க, மாற்று கருத்து இல்லை. நடிகர் விஜய் அவர்களுக்கு பெரும்பாலான ரசிகர்கள் இருக்கிறார்கள், மாற்று கருத்து இல்லை. ஆனால் தாய் தந்தையருடைய ஆசீர்வாதம் அவருக்கு முழுமையாக கிடைத்ததா? அவர் கட்சி ஆரம்பிச்சது முதல்ல போய் தாந்தை தாய் தந்தையரை போய் முதல்ல வணங்கி இருக்கணும். அதனால நடிகர் விஜய் அவர்களுடைய அரசியல் பயணம் என்பது இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு உகந்ததாக இருக்குமான்னா அது பெரிய அளவுக்கு உகந்ததாக இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது போக போக தான் தெரியும். முதல்ல நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய தாய் தந்தையை பார்த்து அவங்கள்ட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கி அதன் அடிப்படையில் தந்தை எஸ் ஏ சந்தைய சந்திரசேகர் அவருடைய தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் அவர்களுடைய ஆதரவோடு அவருடைய ஒரு ஆலோசனைப்படி கட்சி நடத்தலாம். நிச்சயமாக இவரும் அரசியலில் தமிழ்நாட்டில் ஜொலிக்கலாம். இல்லை என்று சொன்னால் பல்வேறு சிக்கல்களுக்கு ஆளாவார். நடிகர் விஜயகாந்தை விட ஒரு அனுபவப்பட்ட அரசியல்வாதியை நம்ம பார்த்திருக்க முடியாது. எந்த அளவுக்கு அனுபவப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுகவும் அவரை பந்தாடியது. அந்த நிலைமைக்கு நடிகர் விஜய் அவர்கள் போகக்கூடிய நிலைமை வருமா? இதனால சீமானவர்களுக்கு ஓட்டு வங்கி குறையுமா? அதிமுகவுக்கு ஓட்டு வங்கி குறையுமா? திமுகவுக்கு ஓட்டு வங்கி குறையுமா? அப்படின்னா நடிகர் விஜய் செய்யக்கூடிய அரசியலை பொறுத்து இருக்கிறது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், எஸ் ஏ சந்திரசேகர் அவர்களும் அவருடைய மனைவி அவர்களும் தாய் தந்தையை போய் சந்தித்து வணங்கி அவர்களுடைய சாஷ்டாங்கமாக வணங்கணும். அவங்க இல்லாமல் இவர் கிடையாது. தாய் தந்தை இல்லாமல் நடிகர் விஜய் கிடையாது. புசுலி ஆனந்தாலா புருசுலி ஆனந்தா அவர் பேச்சை கேட்டுக்கொண்டெல்லாம் அரசியல் பயணம் செய்தால் நிச்சயமாக அரசியலிலே நடிகர் விஜய் படுதோல்வி அடை அடைந்து விடுவார். பல இன்னல்களுக்கும் சம்பாதிச்சதை பூரா செலவு பண்ணக்கூடிய நிலைமை வரும். ஏனென்று சொன்னால் உண்மையாக நடிகர் விஜய்க்காக உழைத்தவர்களெல்லாம் நடுத்தருவிலை விட்டவர் தான் புஸ்லி ஆனந்தா. அவர் பேச்சை கேட்டுக்கொண்டு தான் விஜய் அவர்கள் வந்து மக்கள் மன்றத்தில் இருக்க மக்கள் விஜய் மக்கள் இயக்கத்தில் இருக்கக்கூடிய பல நபர்களை வந்து பல ஆயிரம் பேரை வந்து நீக்கியிருக்கார். ஆகையினால நடிகர் விஜய் அவர்கள் தாய் தந்தையரை வணங்கி அவருடைய ஆசீர்வாதத்தின் அடிப்படையிலும் எஸ் ஏ சந்திரசேகர் நடிகர் விஜய் அவருடைய தந்தையருடைய ஆலோசனைப்படியும் இந்த தமிழக வெற்றி கட்சி வெற்றி கழகம் இந்த கட்சி அவர் பயணித்தால் நிச்சயமாக அவரும் அரசியலிலே ஓரளவு ஜொலிக்க வாய்ப்பு இருக்கிறது. இங்கு கிளை வரை கட்சி இருக்கிற கட்சி தான் தமிழ்நாட்டிலே ஆட்சி அதிகாரத்திற்கோ எதிர்கட்சி வரிசையிலே வர முடியும். அந்த அடிப்படையிலேயே இவர் வந்து டி ராஜேந்தர், பாக்கியராஜ், ராமராஜன், விஜயகாந்த், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இந்த பட்டியலுக்குள்ள அடங்குவாரா, இதை மீண்டும் அரசியலில் வெற்றி பெறுவாரா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் பல்வேறு செய்தி கொண்டு காண காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.